சித்தர்களை நாம் வழிபடும் பொழுது நம்மளுடைய மன ரீதியான மாற்றங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து கேட்டீங்க. ஒரு நிம்மதி கிடைக்கும், ஒரு நம்பிக்கை கிடைக்கும். சித்தர்களை வந்து வழிபடக்கூடிய பூஜை முறைகள், அதற்குண்டான மூல மந்திரங்கள் நம்மளுடைய சேனலில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் நம்ம சொன்னோம்.
ம்.
சரிங்களா? அதை பார்த்துட்டு எத்தனையோ பல ஆயிரக்கணக்கான பேர் எல்லா நாட்டிலேருந்தும் பண்ணுறாங்க. அமெரிக்காவிலேருந்து பண்ணுறாங்க, ஜப்பான்லேருந்து பண்ணுறாங்க, சிங்கப்பூர்லேருந்து பண்ணுறேன்னா பூஜை பண்ணுறேன், இப்போ நல்லா இருக்கேன், அந்த வார்த்தையை அவங்க வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்போ வந்து ஒரு சித்தர் நம்மளுடைய வீட்டிற்கு நம்மளுடைய அன்பிற்கு கட்டுப்பட்டு அந்த இடத்துக்கு வர்றார் அப்படின்னாவே அந்த இடத்துல வந்து ஒரு நல்ல சக்தி உள்ளே வந்தால் கெட்ட சக்திக்கு வேலை இல்லை, வெளியில் ஓடி போயிடும். ஸோ அப்போ அங்கே இருக்கக்கூடிய தீய சக்திகள் வெளியில் போயிடுது. அப்போது தீய சக்தி வெளியில் போயிடுதுன்னா நான் ஏங்க இன்னும் கோடீஸ்வரன் ஆகலை? அப்படி இல்லை. உன் மனைவி பொழுதன்னைக்கு உன்கிட்ட போட்டு எரிஞ்சு உளுந்து உன்னை நிம்மதி இல்லாமல் வாழ வச்சுட்டு இருந்திருப்பா, அல்லது உன்னுடைய கணவர் உனக்கு வந்து எப்போ பார்த்தாலும் டார்ச்சர் பண்ணிட்டே இருந்திருப்பார், அல்லது உன்னுடைய குழந்தைகள் சொல்லு பேச்சு கேட்காம இருந்திருப்பாங்க. இதில் ஒரு மாற்றம் என்பது உடனடியாக கிடைத்திருக்கும். வீட்டில் ரம்மியமான ஒரு சூழ்நிலை என்பது ஏற்பட்டிருக்கும்.
ம்.
எனக்கு தெரிந்த அந்த பூஜையை ஆரம்பித்து நிறைய பேர் தான் நான் எதுவுமே பண்ணல, ஆனால் என் வீட்டில் மல்லிகைப்பூ வாசனை வந்துச்சு, சந்தன வாசனை வந்துச்சு, விபூதி வாசனை வந்துச்சு, இது எல்லாருமே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ நல்ல சக்திகள் உள்ளே வந்தால் இதெல்லாம் நடக்கும். இது வீட்டை சுற்றி நடக்கக்கூடியது.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.